Hi viewers, welcome to Kiki cooking. வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவும் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸ் பற்றி பார்ப்போம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப், நம்ம என்னென்னா தேங்காய் சட்னி செய்யும்போது வந்து புளிக்கு பதிலாக வந்து மாங்காய் அப்படிலாம் எலுமிச்சை சரம்பு கொஞ்சம் நல்லா வந்து புழிஞ்சு அரைச்சுன்னு சொன்னால் ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது போல் டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் தேங்காய் சட்னி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து மீனெல்லாம் வாங்குவோம் இல்லையா, மீன் வாங்கும்போது அதில் அதிக அளவு துர்நாற்றம் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் மீனில் இருக்கிற துர்நாற்றத்தை நீக்கிட முடியும். அரிசி மாவு அப்படின்னா கடலை மாவு நல்லா வந்து சுத்தம் செஞ்ச மீனை வந்து கொஞ்சமாக வந்து அரிசி மாவு அப்படின்னா கடலை மாவில் தூவி நம்ம கழுவுணும்னு சொன்னால் துர்நாற்றம் ஈஸியாகவே வந்து உறிஞ்சப்படுங்க. ரொம்ப நல்ல ஒரு ரிலீஃபாக உங்களுக்கு இருக்கும். அதே போல் வந்து அடுப்பில் எலுமிச்சை துண்டு, லவங்கப்பட்டை, கிராம்பு சேர்த்து நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணியில் வந்து கொதிக்க வச்சுட்டோன்னா அதை நம்ம கொஞ்ச நேரம் மீனில் ஊற வச்சு எடுக்கும்பொழுது அந்த அளவுக்கு வந்து மீனில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே வந்து நீட்டாக க்ளீனாகி கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னு சொன்னால் புளிப்பு இல்லாமல் நம்ம வந்து தயிரை வந்து ரெடி பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப குளிர்ந்த இடத்துல வந்து நம்ம தயிரை வந்து நம்ம வைக்கக்கூடாது. அதை தடுக்க வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம கொஞ்சம் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்பொழுது உங்களுக்கு தேவையான அளவு வெப்பநிலை அதுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் கொஞ்சமாக வந்து பால் தூள் சேர்த்தோன்னு சொன்னால் மில்க் பவுடர் இருக்கு இல்லையா, அதையுமே நம்ம சேர்க்கும்பொழுது ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம இந்த மில்க் டேஸ்ட்டு கொடுக்குறதும் நல்லா அதிகமாக இருக்கும் மில்க் பவுடர் சேர்த்தோன்னு சொன்னால். இதனால் வந்து தயிர் ரொம்ப நல்லா வந்து திக்காகவும் இருக்கும், புளிப்பு குறைவாகவும் உங்களுக்கு தேவையான அளவு புளிப்போடு வந்து தயிர் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வேர்க்கடலையை வந்து வேக வச்சிட்டோம்னு சொன்னால் அந்த தண்ணியை வந்து நம்ம எப்போவுமே வந்து கீழே தானே ஊற்றிடுவோம். ஆனால் இனிமேல் வந்து நீங்கள் இது போல் கீழே ஊற்றாதீங்க. இதை என்ன செய்யலாம்னா நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை ஊறிய தண்ணீரை வந்து நல்லா வந்து வடிகட்டி சாம்பார் அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்டில் எந்த வகையான குழம்பு செஞ்சாலும் அந்த குழம்புல சேர்க்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்குங்க. வேர்க்கடலை தண்ணி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுடைய டிஷ்ஷுக்கு வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட் டிப், வேர்க்கடலை வந்து நம்ம வந்து வேக வைக்கும்போது தண்ணீராக இதையே பயன்படுத்தணும்னு சொன்னால் அது சுவையும் ரொம்ப நல்லா அதிகமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம எப்போவுமே வந்து வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, வாஷிங் மிஷினை யூஸ் பண்ணும்போது அதில் நம்ம எப்படி பராமரிக்கிறோன்றதை வச்சு தான் வந்து வாஷிங் மிஷின் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு வந்து லைஃப் கொடுக்கும். அது என்ன, வாரத்துக்கு ஒரு முறை வந்து ஃபில்டரை வந்து நம்ம நல்லா வந்து கழுவி எடுத்துணுங்க. இதனால் வந்து தண்ணி சரியாகவும் ஓடும், துணிகளும் நல்லா வந்து சுத்தமாகவும் இருக்கும். நம்ம ஒவ்வொரு தடவை வாஷிங் மிஷினில் துணி போட்டு எடுத்ததுக்கப்புறமா வந்து மிஷினோட கதவை வந்து கொஞ்ச நேரம் நம்ம திறந்து வைக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற பேட் ஸ்மெல் எல்லாமே வெளியே போகுங்க. இதனால் வந்து ஈரப்பதமும் அதிலேருந்து வெளியேகும்.
நம்ம அதை விட்டுட்டு நம்ம துவைச்சி எடுத்தவொடனே நம்ம வந்து போட்டு அதை மூடி வச்சிட்டோம்னு சொன்னால் அதுக்குள்ளே வந்து பேட் ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் அது நல்லா வந்து காயவும் காயாமல் இருக்கும். இப்படி இருக்கும்போது சீக்கிரமாகவே வந்து கெட்டும் போயிடுங்க. துணிகளும் நம்ம போடும்பொழுது அதுலேயுமே வந்து பேட் ஸ்மெல்லு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் சின்ன சின்ன துணியெல்லாம் நம்ம வந்து வாஷிங் மிஷினில் போடும்போது சாக்ஸு, நம்ம எதனா சின்ன சின்ன ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஒரு நெட்டில் பையில் போட்டு நம்ம துவைக்கணும். இப்படி போடும்பொழுது அது நல்லா ஈஸியாக வந்து உங்களுக்கு துவைச்சி கொடுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, கிச்சன் சிங்கில் இருக்கிற அடைப்பு வந்து நம்ம எப்போவுமே வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்து நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாகவே வந்து கிச்சனில் இருக்கிற அந்த அடைப்பு வந்து கிளியர் ஆகிடுங்க. நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு இருக்கு இல்லையா, உப்பை மட்டும் நம்ம யூஸ் பண்ணி கிச்சன் சிங்கில் இருக்கிற அடைப்பு எல்லாத்தையும் நம்ம வந்து நீக்கி எடுத்துடணும். முதல்ல கொஞ்சமாக வந்து உப்பு எடுத்து அதை வந்து ஜிங்க் ஓட்டையில் வந்து போட்டுடுங்க. அதுக்கப்புறமா அதை வந்து மேலே கொஞ்சம் சோடா உப்பு நம்ம சேர்த்து நம்ம அதை வந்து நட் வினிகர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்படி வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்னு சொன்னாலே அதில் இருக்கிற அடைப்பு எல்லாமே வந்து நீட்டாக க்ளீன் ஆகி கிடச்சிடுங்க. கொஞ்சம் உப்பு, வினிகர் இதெல்லாம் சேர்த்திங்கன்னா எப்படிப்பட்ட அடைப்பாக இருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஈஸியாகவே க்ளீன் ஆகி கிடச்சிடும். இனிமேல் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் கிச்சன் சிங்கில் இருக்கிற அடைப்புகளை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துட முடியும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து பால் பொங்கி வழியும் இல்லைங்களா, அதை தடுக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது என்னன்னு சொன்னால், நம்ம பால் வந்து நல்லா வந்து கொதிக்க வைக்கிற பாத்திரத்துக்கு மேலே வந்து ஒரு மரக்கரண்டி வச்சிடுங்க. இப்படி வைக்கும்பொழுது வந்து பால் மேலே எழும்பும் இல்லையா, அந்த நுரையை தடுத்து வந்து அது வந்து பொங்கி வழிஞ்சு அடுப்பெல்லாம் அணையக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம பால் வந்து வச்சுருக்கும்போது அந்த பாத்திரத்தில் எப்போவுமே வந்து பொங்கி வழியிறதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, தீ வந்து குறைஞ்ச தீயிலே நம்ம வந்து எப்போவுமே வந்து அடுப்பை வச்சுருக்கணுங்க. இப்படி நம்ம பால் எப்போவுமே அந்த அடுப்பில் வச்சுட்டு வேறு எதுவும் வேலையை பார்க்க போயிடக்கூடாது. கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம வந்து அது கொதித்து வர வரலும் நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த இடத்த விட்டு வேறு எதுவும் வேலைகள் பார்க்க கிளம்பணும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து மிக்சி க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை ப்ளஸ் உப்பு கலவையை நம்ம கலந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து மிக்சியை வந்து எப்படி நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணலான்றதை பற்றி பார்ப்போம். எலுமிச்சை கொஞ்சமாக வந்து உப்பு இருக்கு இல்லையா, நம்ம உப்பு வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வந்து எலுமிச்சை சாறு உப்பை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ஆன் செய்து நம்ம விட்டுடலாம். இது வந்து எண்ணெய் வாசனை, கறை இது எல்லாத்தையுமே அது வந்து நீக்கி கொடுத்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரில் இது போல் நம்ம கொஞ்ச நேரம் வந்து நல்லா வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டோம்னு சொன்னால் மிக்சி ஜார் ரொம்பவுமே நீட்டாக க்ளீனாகி உங்களுக்கு கிடச்சிரும். அதே போல் ஜாரில் வந்து கொஞ்சமாக வந்து ரைஸ் பொடி, அப்படி இல்லைன்னா சாம்பார் பொடி போட்டு முப்பது வினாடி நம்ம அரைச்சோன்னு சொன்னால் அதோடைய சுவை மற்றும் மணமும் வந்து வேறு ஏதாச்சும் அரைச்சி இஞ்சி பூண்டு விதோட மணமெல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே வந்து நீட்டாக உங்களுக்கு வந்து க்ளீனாகி கிடைக்கும்.
அதே போல் மிக்சி பிளேடுமே வந்து சீக்கிரமாக உங்களுக்கு பழுதடைஞ்சிச்சுன்னு சொன்னால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது என்னென்னா, நம்ம கொஞ்சம் உப்பு இருக்கு இல்லையா, உப்பு நம்ம வீட்டில் கல் உப்பு யூஸ் பண்ணுவோம். அது வந்து நார்மலாக கொஞ்சமாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம், ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டோம்னு சொன்னால் மிக்சி ஜார் வந்து ரொம்பவுமே வந்து ஷார்ப்பாகி உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பால் ஏடு இருக்கு இல்லையா வீட்டில், அது வந்து பயன்படுத்தி ரொம்ப நல்ல பயனுள்ள தகவல் எல்லாமே நான் இப்போ சொல்ல போகிறேன். அது என்னென்னா, முக அழகுக்கு க்ரீமாக கூட நம்ம வந்து பால் ஏடை வந்து யூஸ் பண்ண முடியும். பால் ஏடு கூட கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி கலந்துட்டு பத்து நிமிஷம் நம்ம வச்சோன்னு சொன்னால் உங்களுடைய ஸ்கின் வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக நல்லா வந்து பிரைட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். அதே போல் பால் ஏடை பயன்படுத்தி நம்ம எலுமிச்சை சாறுமே கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்துட்டு நம்ம வந்து தயிர் சேர்த்து முடியில் வந்து நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டோம்னு சொன்னால் உங்களுடைய முடி வந்து ரொம்பவுமே வந்து ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும். அதே போல் நல்லா வந்து சாஃப்ட்னஸ் அதிகமாகவும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து இந்த மழைக்காலங்கள் குளிர்காலங்களெல்லாம் வந்து அதிகமாக வந்து கோல்டெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா, கபம் இதெல்லாம் இருந்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். இது வந்து நம்ம சாதாரண சின்ன விஷயத்தை கொண்டே நம்ம வந்து அதை சரி பண்ணிட முடியும். அது என்னென்னா, நம்ம டீ யூஸ் பண்ணுவோம் இல்லையா, வீட்டில் வந்து டீ குடிப்போம் இல்லையா, அதில் வந்து நம்ம சொல்கிற சில விஷயங்களை கலந்து நம்ம சாப்பிட்டாலே போதுங்க, உங்களுக்கு நீட்டாக க்ளீனாகி கிடச்சிரும். ஒரு கப் தண்ணீரில் வந்து கொஞ்சமாக வந்து துண்டு இஞ்சியை நம்ம வந்து போட்டு கொதிக்க வச்சிடணும். இப்படி கொதிக்க வச்சுட்டு நம்ம டீ செய்யும்பொழுது இது வந்து கழுத்து வலி, மூக்கடைப்பு, சளி இது போல் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்ல தீர்வாக இருக்குங்க. தேன் கூட நம்ம வந்து கொஞ்சம் டீயில் கலந்து நம்ம குடித்தோன்னு சொன்னால் தொண்டை வலியும் குறையும். அதே போல் சளி, கபம் இதெல்லாம் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் கூட ரொம்ப நல்ல தீர்வு இருக்குங்க. மிளகு கூட கொஞ்சம் நம்ம தட்டி போட்டு நம்ம டீ வைக்கும் பொழுது உங்களுக்கு எப்படியாப்பட்ட சளி, கபம் எது இருந்தாலும் சரி உங்களுக்கு எல்லாமே வந்து நீட்டாக க்ளீன் ஆகி கிடச்சிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகு டீ வந்து குடிக்கும்பொழுது அதிக அளவு மூக்கடைப்பு, தும்மல், ஜலதோஷம் இதெல்லாம் இருக்குன்னு சொன்னால் எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.